அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு தமிழக பாஜக தலைவராக இருப்பதற்கு தகுதியற்ற ஒரு நபரை தமிழக பாஜக தலைவராக அகில இந்திய தலைமை நிரூபித்திருக்கிறது என்பதற்கு நொடிக்கொரு பொழுது நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஓர் அறிவு கெட்ட தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார் பாஜகவின் அண்ணாமலை அவர்கள் என்பதை செல்வப்பெருந்தகை அண்ணன் மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தெளிவாக தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நீண்ட காலமாகவே விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் ஆதாரமற்ற கருத்துக்களை கூறி மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறார். கர்நாடக மாநிலத்தில் IPS அதிகாரியாக பணிபுரிந்த அவர் பதவியை விட்டு விலகி பாஜகவில் சேர்ந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு மக்களால் படுதோல்வி அடைய செய்யப்பட்டு பதவி உயர்வு பெற்று தமிழக பாஜக தலைவராக அரியணையில் அமர்ந்தவர் அண்ணாமலை. இது அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்கள் தெளிவாக, தெல்ல தெளிவாக, நிதானமாக நின்று நிதானித்து கூறக்கூடிய வார்த்தைகள். அதை நான் இங்கே இந்த சமூக வலைதளத்தில் இந்த இடத்துல பதிய வைத்தே ஆக வேண்டிய கட்டாயம். பாஜகவில் நீண்ட காலம் பணியாற்றிய அனுபவமோ அமைப்பு ரீதியான தொடர்பு எதுவும் இல்லாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அபத்தமாக பேசக்கூடிய அண்ணாமலை நாள்தோறும் ஊடக வெளிச்சம் பெறுவதற்காக திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளை நேற்று கூட சொல்லியிருக்கிறதா சொல்றாரு. நந்தனத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் குற்றம் சுமத்தி பேசியிருக்கிறார். இது தொடர்ந்து இது மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. தற்குறி அண்ணாமலை தானே அவர், அதனால அப்படிதான் பேசுவார். மறுபடியும் தெளிவாக சொல்றோம், தற்குறி அண்ணாமலை இது மாதிரி தான் பேசுறாரு. இது என்னுடைய கருத்து, செல்வப்பெருந்தகை அண்ணன் கூறியது அல்ல. இந்தியாவுக்கு விடுதலை பெற்று தந்த காங்கிரஸ் கட்சிக்கு 1971 முதல் திராவிட கட்சிகளுக்கு அடிமையாக இருப்பதாக கூறியிருக்கிறார். யாருக்கு யார் அடிமையாக இருந்தார்கள் என்பதை வரலாற்று புரிதல் இல்லாத, ஆதாரமே இல்லாமல் சில கருத்துக்களை அவிழ்த்து விடக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு ஆதாரபூர்வமாக ஒரு சில புள்ளி விவரங்களை கூறுவதற்கு மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை அண்ணன் அவர்கள் விரும்புகிறார். அவர் கூறிய கருத்துக்கள் தெளிவான புள்ளி விவரத்தோட உண்மை நிலவரம், பொய் இல்லை. அண்ணாமலை அவர்கள் 20,000 புத்தகங்கள் வாசித்ததாக ஒரு பொய் கூற்று ஒன்று சொன்னாரே, பொய் கருத்து ஒன்று சொன்னாரே, அது போன்றல்ல. 2 லட்சம் வழக்குகள் பதிந்ததாக உலகமாக பொய்யனாக உருவெடுத்தாரே அண்ணாமலை, அது போன்ற பொய் அல்ல. இது ஆதாரத்தோடு கூறுகிறோம். நீங்க எதுல வேணா சர்ச் பண்ணி பார்க்கலாம், உண்மையா இருக்கும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மறைவிற்கு முன்பு திமுக எதிர்ப்பு அரசியலில் முழுவீச்சில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சி 1971 சட்டமன்ற தேர்தலில் 55 லட்சம் வாக்குகளும் மொத்த வாக்குகளில் அது 35% தனித்து போட்டியிட்டு வாக்குகள் பெற்றதை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்று மரியாதைக்குரிய செல்வப்பெருந்தகை அண்ணன் அவர்கள் கூறுகிறார். அவர் கூறிய கருத்துக்கள் பின்வருமாறு இருக்கிறது, அனைத்தும் தெளிவாக கூறுவோம். அதற்கு பிறகு அதிமுக உருவான பிறகு அதிமுக என்ற கட்சி 1977 உதயமாகி மக்களவைத் தேர்தலை சந்திக்குது. அதிமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சி 14 இடங்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. அதன் பிறகு 1980 மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில மக்களவைத் தேர்தலில் திமுக 16 இடங்களில் போட்டியிடுறாங்க, காங்கிரஸ் 22 இடங்களில் போட்டியிடுது. இதில் காங்கிரஸ் 20 இடங்களில் வெற்றி பெறாங்க, 2 இடங்கள் மட்டுமே வெற்றி கிட்டாமல் போகிறது. அதே போல 1984 மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி 26 இடங்களில் போட்டியிட்டு 25 இடங்களில் வெற்றி பெறுது.
அதே போல சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில 73 இடங்களில் போட்டியிட்டு 61 இடங்களில் வெற்றி பெற்றோம். 1991 மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில 28 இடங்களில் போட்டியிட்டு 28 இடங்களில் வெற்றி பெற்றோம். கிட்டத்தட்ட இதே போல திமுக கூட்டணியில 2019 2024 தேர்தல்களையும் போட்டியிட்டு சுயமரியாதையோட தொகுதிகளை பெற்று காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. இந்த கூட்டணியில காங்கிரஸ் கட்சி அதிகமான இடங்களை பெற்றதற்கு காரணம் காங்கிரஸ் பங்கேற்கக்கூடிய கூட்டணிக்கு தான் தமிழக மக்கள் ஆதரவு அளிப்பதால் கூட்டணியில் அதிக இடங்களை காங்கிரஸ் கட்சி பெற முடிந்தது. இதுதான் தமிழக தேர்தல் களத்தின் யதார்த்த நிலை மாநிலங்களவை தேர்தலை பொறுத்தவரையில். அதேபோல் தமிழக தேர்தல் காலத்தில் 1977 அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பதவி விலகியதற்கு பிறகு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டு 27 இடங்களில் வெற்றி பெற்று 20% வாக்குகளை பெற்றது. 1989 சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுக ஜெயலலிதா அணி, அதிமுகலேயே ஜானகி அணி, திமுக காங்கிரஸ் என்று 4 முனை போட்டி நிலவியது. அதில் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு தமிழகத்தில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சியை உருவாக்குவோம் என்று கூறி தனித்து போட்டியிட்டு 48 லட்சம் வாக்குகள் பெற்று 20% வாக்கு வங்கியும் பெற்று 26 இடங்களில் வெற்றியும் பெற்றோம். அதே போல் அதிமுக வந்து அந்த தேர்தலில் 27 இடங்களில் வெற்றி பெற்றார்கள். ஆனால் பாரதிய ஜனதாவிற்கு எந்த தேர்தலிலாவது எந்த கூட்டணியிலாவது காங்கிரஸ் பெற்றதை போல் மொத்தம் 39 மக்களவை தொகுதிகளில் 27 தொகுதிகளில் போட்டியிட்டு 27 தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெற்ற சரித்திரம் உண்டு. அந்த சரித்திரம் உங்களுக்கு உண்டா என்ற கேள்வியை வைக்கிறார். அதே போல சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு 20% வாக்குகளை பெற்று 26 சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கிய வரலாறு எங்களுக்கு இருக்கிறது, உங்களுக்கு இருக்கிறதா என்று இனிமேலும் எந்த ஜென்மத்திலும் ஏற்படாது. 2016 சட்டமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற வாக்குகள் 12 லட்சம், வாக்கு சதவீதத்தில் 2.86% மட்டுமே. அதே போன்று 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் 20 இடங்களில் போட்டியிட்டு 4 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது. அந்த தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைவதற்கு காரணமும் பாஜக தான். 2024 மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமகவுடன் கூட்டணி சேர்ந்து 23 இடங்களில் பாஜக போட்டியிட்டு ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அமையவில்லை. பாமகவும் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் 18% வாக்கு வங்கியை பெற்றதாக அண்ணாமலை கூறுகிறார். கூட்டணியில் போட்டியிடுகிற போது எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்குகள் என்பதை துல்லியமாக கூற முடியாது என்பதை நேற்று பெய்த மழையில் முளைத்த காளானாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. தலைவர்களுக்கு பஞ்சம் இருக்கிற பாஜகவில் அண்ணாமலை தலைவராகிவிட்டார். ஒன்றிய அரசில் பாஜக இருப்பதால் பணபலத்தை கொண்டு அரசியல் நடத்தி வருகிறார்கள். கடந்த காலங்களில் திராவிட இயக்கங்களோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்த போது சுயமரியாதையோடு தான் நடத்தப்பட்டதே தவிர பாஜகவை போல காங்கிரஸ் கட்சி என்றைக்குமே அடிமையாக இருந்ததில்லை. எனவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களே, உங்களது நாவை அடக்கிக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் வருகின்ற ஒவ்வொரு தேர்தலிலும் தமிழக மக்கள் உங்களது மக்கள் விரோத போக்கிற்கு உரிய பாடத்தை புகட்டுவார்கள். நீங்களாகவே உங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மக்கள் உங்களுக்கு வழங்குகின்ற மரண அடி மூலமாக நீங்கள் திருத்தப்படுவீர்கள் என்று எச்சரிக்கிறேன் என்று தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நன்றி அருமை உறவுகளை, மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.